கட்சிகளின் சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலேயும் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற வன்முறை பாலியல் குற்றங்கள் கொலை கொள்ளை வழக்குகளுக்கு எதிராக தமிழகத்தினுடைய பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் திராவிட மாடல் அரசாங்கத்தை வருகை

அவர்களை கல்விக்கு அனுப்பலாம் என்கின்ற சூழலை எல்லாம் இந்த திராவிட மாடல் அரசு சுக்குநூறாக பொடி பொடியாக உடைத்துக் கொண்டிருக்கிறது இன்று பல்கலைக்கழகங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பானதாக இல்லை பேருந்து நிலையங்கள் ரயில் நிறுத்தங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பாக இல்லை வேலைக்கு செல்கின்ற பெண் குழந்தைகள் அவர்கள் பத்திரமாக வீடு திரும்ப வேண்டுமே என்று வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் கவலையோடு

முப்பத்தி மூன்று சதவிகிதம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம் அதிகரித்திருக்கிறது பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை வழக்குகள் நூற்றி ஒன்பது சதவிகிதம் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது இப்படியெல்லாம் இந்த புள்ளி விவரங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மையாகவே அவர்கள் அரசு உணர முடிகிறது கிராமங்களிலேயும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற மகளிர் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்வார்கள் இது ஏதோ ஒரு இடத்தில் இடத்தில் பொதுவான ஆர்ப்பாட்டம் நடத்துவது மட்டுமல்ல திருமதி வளர்மதி அவர்களும் திருமதி கோகுல இந்திரா அவர்களும் அதே போல அமுமுகவினுடைய செல்வி சி ஆர் சரஸ்வதி அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராணி கிருஷ்ணன் அவர்களும் மற்றும் எங்கள் கட்சியில் இருக்கின்ற தலைவர்கள் மாநில துணை தலைவர் திருமதி குஷ்மசுந்தர் மாநில மகளிரணி தலைவர் திருமதி லலிதா ஸ்ரீகாந்த் உள்ளிட்ட அத்தனை மகளிரணி சகோதரிகளும் சென்னையினுடைய ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் எங்களுடைய இந்த போராட்டம் என்பது இப்போது முதல் அடி எடுத்து வைத்திருக்கிறோம் வருகின்ற காலத்தில் இன்னும் நெருக்கமாக இன்னும் வேகமாக திராவிட மாடல் திமுக அரசுக்கு எதிரான எங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுப்போம் என்று கூறிக்கொள்கிறோம்